Vendrukaattu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த பகுதியில் நம்ம பார்க்கவிருக்கிற கணக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, in a school there are seven period a day, each of forty-five minutes duration. If the school has nine periods a day, assuming the number of hours to be the same, then the duration of each period is. இதுதான் அவங்களோட கொஷின். ஒரு பள்ளியில் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களை கொண்ட ஏழு பாட வேளைகள் உள்ளன. அப்பள்ளியில் பாட வேளைகள் ஒன்பதாக மாறும் பொழுது ஒவ்வொரு பாட வேளையின் கால அளவு என்ன? இதான் கேள்விங்க. அதாவது நமக்கு வந்து முதல்ல செவன் பீரியட்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஒரு பீரியடுக்கு வந்து எவ்வளோ டியூரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். ஓகேவா? அப்படின்னா ஒன்பது பீரியடாக இதை மாற்றுறாங்க. ஆனால் மொத்த நேரத்தை அவங்க மாற்றலை. அப்படின்னா ஒரு ஒரு பீரியடுக்கும் என்ன டியூரேஷன் இருக்கணும், இதுதான் கேள்வி. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? சிம்பிளாக நீங்கள் எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணாமல் லாஜிக்காக பாருங்களேன். ஒரு பீரியடுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்னால் ஏழு பீரியடுக்கு என்ன பண்ணணும்? ஃபார்ட்டி ஃபைவ் இன்ட்டு செவன் இல்லையா? அப்போ நமக்கு மொத்தம் எவ்வளோ டியூரேஷன், மொத்த பீரியட்ஸ்னுடைய கூட்டுத்தொகை எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? Seven five are thirty five, three seven four are twenty eight, three one five. அப்போ மொத்தம் வந்து முந்நூற்றி பதினஞ்சு நிமிஷம். முந்நூற்றி பதினஞ்சு நிமிஷத்தை என்ன பண்ணியிருக்காங்க? ஏழாக டிவைட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். அதனால் நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சா வருது. இப்போ இதே முந்நூற்றி பதினைந்து நிமிடங்களை நீங்கள் ஒன்பதாக பிரிக்கணும். புரியுதா? மொத்த கால அளவு மாறலை, ஆனால் வந்து பீரியட்ஸ், நம்பர் ஆஃப் பீரியட்ஸ் மட்டும் மாறுது. அப்போ என்ன பண்ணணும்? இதை ஒன்பதால் டிவைட் பண்ணும்போது nine three are twenty seven, remaining four வருது, தேர்ட்டி ஃபைவ். அப்போது ஒரு ஒரு பீரியடும் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தைந்து நிமிடங்கள் கால இடைவெளியில் தான் எடுக்கிறாங்க. ஓகேவா? கண்டுபிடிச்சிடலாமா ஈஸியாக? என்ன பண்ணோம்? முதல்ல ஏழு பீரியட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஒரு பீரியடும் நாற்பத்தஞ்சு நிமிஷம். ஸோ ஏழு நாற்பத்தஞ்சு பெருக்குன்னா நம்மளுக்கு முந்நூற்றி பதினஞ்சு நிமிஷம் கிடைக்குது. மொத்தம் முந்நூற்றி அஞ்சு பதினஞ்சு முந்நூற்றி பதினஞ்சு நிமிஷத்தை ஒன்பதால் டிவைட் பண்ணிட்டோம்னா ஒன்பதாக மாற்றும் போது கால அளவு எவ்வளோன்றது நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஓகேவா? சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.